பூமியுடைய மேற்பரப்புல நின்று வானத்தை பார்த்த முதல் நொடியில மனிதனுடைய கண்ணுக்கு அது ஒரு நார்மலான ஒரு விஷயமா தெரிஞ்சுது. அது ஒரு அடிப்படை எல்லைன்னு ஒன்று இருந்துச்சு. வளிமண்டலத்துடைய காற்றுனால ஏற்படக்கூடிய சில விளைவுகள், ஈரப்பதம், தூசி, வெப்பமாற்றம் எல்லாமே வானத்தை பார்க்கும்போது அந்த வெளிச்சத்தை கொஞ்சம் மாத்து. நட்சத்திரங்கள் வேற மாதிரி தெரிஞ்சுது. அந்த நடுக்கம் மனித கண்களுக்கு தப்பா தெரியல. பூமியுடைய வளிமண்டலத்துடைய இயல்பே இதுதான். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளா மனித வரலாறுல வானவியல் அப்படின்றது ஒரு நடுங்கக்கூடிய வெளிச்சத்தை பார்க்கறதா மட்டும்தான் இருந்துச்சு. அதிலிருந்து தப்பிக்க ஒரே வழி ஒளி பூமியுடைய காத்தை தொடுறதுக்கு முன்னாடி அதை நம்ம பார்த்துடணும். அந்த யோசனை ஒரு கனவை மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் அந்த காலத்தில் அந்த கனவை நினைவாக்குச்சு. அதுக்கான ஒரு முக்கியமான முயற்சி தான் மனிதன் இன்னும் வானத்தை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கான். இப்போ நம்ம அதோடைய முக்கியமான ஒரு டெலஸ்கோப்பான Hubble Space Telescope பற்றி நம்ம உங்களுக்கு தெரியாத பல விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நான் உங்கள் லோகபால கார்த்திகேயன். இது zenith of science. இருபதாம் நூற்றாண்டுடைய நடுப்பகுதியில் ராக்கெட் சயின்ஸ் ரொம்ப அழகாக வளர்ந்துச்சு. இந்த கனவு கனவாக மட்டும் இல்லாமல் ஒரு மேக்ஸாக மாறுச்சு. வளிமண்டலத்தில் இருந்து மேலே ஒரு டெலஸ்கோப் இருந்துச்சுன்னா அது ஒரு நிலையான வட்டப்பாதையில் சுத்துச்சுன்னா இரவும் பகலும் இடையூறு இல்லாமல் நம்ம வெளிச்சத்தை ரொம்ப இயல்பாக பார்க்க முடியும். இந்த ஐடியா அறிவியலில் ஒரு மிகப்பெரிய இதை நம்ம நடக்குமா நடக்க முடியாதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை உண்டாக்குச்சு. இந்த ஐடியாவை ரொம்ப அழகாக ப்ரொபோஸ் பண்ணது லைமன் ஸ்பிட்சர். அவர் சொன்னது ரொம்ப சிம்பிள் தான். பூமியில் இருக்கக்கூடிய எந்த டெலஸ்கோப்பை விட விண்வெளியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன டெலஸ்கோப்போட ரொம்ப தெளிவான தகவலை பார்க்கலாம், ரொம்ப தெளிவான தகவலை கொடுக்கலாம். அந்த கருத்து பாலிட்டிக்ஸா, நிதியாகவும் தொழில்நுட்ப ரீதியில பல சிக்கலையும் தாண்டி பல தசாப்தங்களுக்கு தொடர்ந்து இப்போ வானத்தில் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருஷம் ஏப்ரல் மாதம் ஸ்பேஸ் ஷட்டில் டிஸ்கவரி பூமியை சுத்தி இந்த லோ எர்த் ஆர்பிட்ல ஒரு சிலிண்டர் வடிவத்தில் ஒரு கருவி ஒன்றை வச்சது. அதுதான் Hubble Space Telescope. சுமார் பதிமூணு புள்ளி ரெண்டு மீட்டர் நீளமும் இரண்டு புள்ளி நாலு மீட்டர் விட்டம் இருக்கக்கூடிய பிரைமரி மிரர் பூமியிலிருந்து சுமார் ஐநூத்தி நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் உயரத்திலேயே ஒவ்வொரு தொண்ணூத்தி ஆறு நிமிஷத்துக்கு ஒரு முறை பூமியை ரொம்ப வேகமாக சுத்தக்கூடியது. அந்த கண், மனித கண் பார்க்கக்கூடிய ஒளியிலிருந்து தொடங்கி அல்ட்ரா வயலட், நியர் இன்ஃப்ராரெட் மாதிரியான மிக அகன்ற ஒளி அலைநீளங்களையும் பார்க்க நம்ம மனிதனால் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அந்த தொலைநோக்கி எடுக்கக்கூடிய படம் வெறுமன ஒரு படம் மட்டுமில்லை, தென் அது ஒரு ஃபோட்டோ எடுக்கக்கூடிய நார்மல் கேமராவும் இல்லை, அது மெஷர் பண்ணக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட். ஒளியுடைய தீவிரம், அதோடைய அலைநீளம், அதோடைய மாற்றம், எல்லா சயின்டிஃபிக் குவாலிஃபிகேஷனும் பார்க்குது. ஆனால் முதல் சில வாரங்களில் ஒரு உண்மை ஒன்று வெளிப்பட்டுச்சு. ஹபிளுடைய படங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ரொம்ப கிளியராக இல்லை. காரணம், மிகச்சிறிய ஆனால் விளைவு பெருசாக இருக்கக்கூடிய பிரைமரி மிரர். இது ரெண்டு மைக்ரான் அளவிலான கர்வேச்சர் ஒன்று இருக்குது. அது நம்ம பீழைன்னு சொல்லலாம். மனித முடியிலுடைய அகலத்தில் ஒரு சின்ன பங்கு. ஆனால் ஒளிக்கதிர்களுக்கு அது ஒரு போதுமானதாக இல்லை. இந்த பிழை ஒரு தோல்வியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது அறிவியலுடைய வரலாறுல ஒரு முக்கியமான தருணம்னு சொல்லலாம். அதுக்கான காரணம், இந்த தொலைநோக்கியுடைய விண்வெளியில இருந்தாலும் மனிதனால அவ்வளோ ஈஸியா அதை சர்வீஸ் பண்ண முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாவது வருஷம் ஃபர்ஸ்ட் சர்வீசிங் மிஷன் ஒன்று நடந்துச்சு. விண்வெளி வீரர்கள் ஓப்பன் ஸ்பேஸில் ரொம்ப துல்லியமா அதை கரெக்டிவ் ஆப்டிக்ஸை ஹபிள் ஸ்பேஸ் டெலஸ்கோப்பில் இன்ஸ்டால் பண்ணாங்க. காஸ்டார் அப்படின்ற ஒரு அமைப்பு இந்த கண்ணாடியுடைய அந்த பிழையை ஒளி பாதையில் சரி செஞ்சுச்சு. அதை தொடர்ந்து ஃபர்ஸ்ட் படம் ஒன்று வந்துச்சு. அது ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட்டை கொடுத்துச்சு. அந்த தருணத்தில் ஹபிள் வானத்தை ஒரு புதிய மொழியில பேச தொடங்குச்சு. நட்சத்திரங்கள் ஒளி புள்ளிகளாக இல்லை, அது மிகப்பெரிய ஒரு பொருட்களாக இருக்கு. நெபுலா சாதாரணமான புகை மேகங்களாக இல்லை, அது வாயுக்கள், தூசிகள், ஷாக் ஃப்ரண்ட்ஸ் மாதிரியான எக்கச்சக்கமான ஒரு இயற்பியல் ஆய்வகம் மாதிரி இருக்கு. ஆண்ட்ரோமடா மாதிரியான பக்கத்தில் இருக்கக்கூடிய கேலக்சிஸ் ரொம்ப தனித்தனியான நட்சத்திரங்களை அதுக்குள்ள வச்சிருக்கு, எண்ணிலடங்காத நட்சத்திரங்களை வச்சிருக்குன்றது நமக்கு தெரிய வருது. இது வெறும் அழகுக்காக மட்டும் இல்லை, தூரத்தை ரொம்ப ஈஸியாக பார்க்கறதுக்கான அடிப்படை. நட்சத்திரங்களுடைய துடிப்பை வச்சு அதோடைய உண்மையான வெளிச்சத்தை கணக்கு பண்ணி அந்த கேலக்சியாக இருக்கட்டும் நட்சத்திரமாக இருக்கட்டும் எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் மெஷர் பண்ண முடிஞ்சது. அந்த அளவீடுகள் ஒரு பெரிய கேள்வியவே ஏற்பட்டுச்சு. பிரபஞ்சம் எவ்வளோ வேகமாக விரிவடையுதுன்றது. ஹபிள் கான்ஸ்டன்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை நம்ம ஹபிள் மாரலின்னு சொல்லுவோம். இதுக்கு முன்னாடி இருந்த தரவுகளை ஒரு மிகப்பெரிய ஒரு பிழை வரம்புகள்ல இருந்து இது உருவாக்குச்சு. ஹபிள் வெவ்வேறு தூர நிலைகள்ல இருக்கக்கூடிய விண்மீன் கூட்டங்களை ஒரே கருவினால பார்த்துருக்கு. இதனால லோக்கல் யூனிவர்ஸ் முதல்ல இருந்து டீப் யூனிவர்ஸ் வரைக்கும் ஒரே கேலிப்ரேஷன் செயின்ல அதன் விளைவா பிரபஞ்சத்துடைய வயது இன்னும் கொஞ்சம் துல்லியமாகவும் நம்ம நினைச்சதை விட ரொம்ப அதிகமாகவும் இருந்திருக்கு. சுமார் பதிமூணு புள்ளி எட்டு பில்லியன் ஆண்டுகள் இந்த ஒரு மேக்ஸ் மட்டுமல்ல, மனிதன் எப்போ அப்படின்ற ஒரு கேட்ட முதல் கேள்வி கூட ஒரு முக்கியமான பதில் இருந்தாது. ஹபிள் எடுத்த ரொம்ப முக்கியமான ஒரு டீப் ஃபீல்டு வானத்தில் எந்த ஒரு ஸ்பெஷல் திங்ஸுமே இல்லாதத மாதிரி இருந்தாலும் அது அது ரொம்ப ஒரு சின்ன பகுதியாக மட்டும்தான் இருக்குது. அங்கே அது சில நாட்களுக்கு பின்னாடி, வாரங்களுக்கு பின்னாடி எக்கச்சக்கமான வெளிச்சத்தை கலெக்ட் பண்ணி முடிவில் மனிதனுடைய பார்வைக்கு ஏற்ற மாதிரி ஒரு புகைப்படத்தை மாற்றும். அந்த சின்ன பகுதியில் ஆயிரக்கணக்கான விண்மீன் கூட்டங்களும் ஒவ்வொன்றும் கோடிக்கணக்கான நட்சத்திரங்களும் நிரம்பின நமக்கு ஒரு மைண்ட் ப்ளோயிங் ஈவெண்ட்டை ஏற்படுத்தக்கூடிய புகைப்படமாக இருக்கும். சில பிரபஞ்சம் இளமையாக இருந்த காலத்தில் இருந்து வந்த வெளிச்சத்தையும் இதன் பொருள் நம்ம பார்க்குற வானம் காலத்துடைய ஒரு வரைபடம். ரொம்ப தூரத்தில் இருக்குது, அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்து உருவாயிருக்குன்றது நமக்கு தெரிய வந்திருக்கு. இந்த டெலஸ்கோப் ஒரு காலத்தையே மாற்றிருக்கு. ஒயிட் ஃபீல்ட் அண்ட் பிளானட்டரி கேமராவிலிருந்து அட்வான்ஸ்டு கேமரா ஃபார் சர்வீஸ் வரைக்கும் ஒவ்வொரு சர்வீசிங் மிஷன்லையும் ஒரு புதிய பெரிய டீகோட்ஸ், அதோடைய சென்சிட்டிவிட்டி ரொம்ப அதிகமாகுது. அதே சமயம் நாய்ஸும் குறையுது. இது எல்லாமே பார்க்கறதுக்கு இது ஒரு நார்மல் கேமரா மாதிரி நம்ம யூஸ் பண்ணல. அது நம்ம ஒரு பொருளை பார்க்குறோன்னா அதை நம்ம மெஷர் பண்ணுறதுக்கு தான் இது நம்ம யூஸ் பண்ணுறோம். சூப்பர்னோவாவுடைய வெளிச்சத்துடைய வளைவுகள், அந்த லைட் பேண்ட் யூனிவர்ஸை இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி நமக்கு காட்ட ஆரம்பிச்சது. அது காட்டினது ஒரு மிகப்பெரிய அது பிரபஞ்சத்துடைய விரிவு மந்தமாக இல்லை, அது வேகமாக இருக்குது. டார்க் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய முழுமையாக நமக்கு புரியாத ஒரு விஷயம். இந்த கருத்து ஒரு டெலஸ்கோப்புடைய தரவுல இருந்து வந்திருக்குன்னா ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். ஹபிள் நட்சத்திரத்துடைய பிறப்பையும் மரணத்தையும் ரொம்ப அழகாக ரெக்கார்ட் பண்ணுச்சு. பில்லர்ஸ் ஆஃப் கிரியேஷன் சொல்லக்கூடிய மிகப்பெரிய பகுதிகளில் வாயு மேகங்கள் உள்ள கிராவிடேஷன் கொலாப்ஸ் நடக்குது. அதே நேரம் பிளானட்டரி நெபுலால சூரியன் மாதிரியான நட்சத்திரங்கள் தொடர்ந்து பல அடுக்குகளாக அது உருவாயிட்டு இருக்கு. தென் அதோடைய அடுக்குகளை இழக்குது அப்படிங்கிறதையும் நமக்கு தெரிய வச்சிருக்கு. ஒயிட் டுவார்ஃப் ஸ்டார் மாறக்கூடிய காட்சியை நமக்கு தெரிய வந்திருக்கு. இந்த படங்கள் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை உருவாக்கியிருக்கு. ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய physics, radiation pressure, stellar winds, nuclear fusion, இது எல்லாமே அளவுக்காக மட்டுமே ஸ்பெக்ட்ரோ இதனால் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த டெலஸ்கோப் மனித வரலாறோட ரொம்ப ரொம்ப சேர்ந்த ஒரு ஸ்பெஷலான ஒரு பொருள்னு சொல்லலாம். இது லான்ச் ஆனது கோல்டு வாருக்கு அப்புறம். அமெரிக்கா, ஐரோப்பா இது ரெண்டுமே சேர்ந்து உருவாக்கின ஒரு கருவி. சர்வீசிங் மிஷன் மனிதன் ரோபோட்ஸ் இல்லை, அது விண்வெளிக்கு ஒரு கருவியை, அதாவது ஒரு டெலஸ்கோப்பை நம்ம ரிப்பேர் பண்ண ஒரு மிகப்பெரிய முயற்சின்னு சொல்லலாம். இது ஒரு தொழில்நுட்ப கட்டுமானத்துக்கான ஒரு மிகப்பெரிய சின்னம். இப்போ வரைக்கும் நம்ம டெலஸ்கோப்பை பெரும்பாலும் சர்வீஸ் செய்ய முடியாத நிலையில தான் இருக்கும். ஹபிள் மனிதன் நேரடியாக விண்வெளிக்கு போய் கை வைக்க முடிஞ்ச காலத்தை சேர்ந்த ஒரு யூனிக்கான டெலஸ்கோப். காலம் போக போக அந்த கருவிகள் கண்டிப்பாக வயசாகும். கைரோஸ்கோப் பழுதாச்சு, பேட்டரிஸ் அதோடைய திறன் குறைஞ்சது. இருந்தாலும் அது இன்னும் அதோடைய தரவை அனுப்பிக்கிட்டே இருக்கு. நெக்ஸ்ட் ஜெனரேஷன் டெலஸ்கோப் சேர்ந்து மல்டி வேவ்லென்த் ஆஸ்ட்ரானாமிக்கு இது ஒரு அடிப்படை மாதிரி அமைஞ்சிருக்கு. ஒரு பொருளை ஆப்டிக்கலில் பார்த்தா என்ன தெரியும், இன்ஃப்ராரெட்டில் பார்த்தா என்ன தெரியும், அல்ட்ராவயலட்டில் என்ன மாதிரியான செயல்பாடுகள் நடக்குது, இந்த கம்பேரிசன் ஹபிளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு யூனிக் பாயிண்ட்னு சொல்லலாம். இந்த மிகப்பெரிய பயணத்துடைய இந்த வீடியோடைய இறுதியில் தான் நீங்கள் இருக்கீங்க. ஒரு அமைதியான ஒரு மிகப்பெரிய ஒரு டெலஸ்கோப் லான்ச்சை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஹபிள் மனிதனுக்கு பிரபஞ்சத்தை அழகாக காட்டலை, அது தெளிவாக காட்டியிருக்கு. தெளிவு தான் சயின்ஸுக்கு பேசிக். அந்த தெளிவு இல்லாமல் கேள்விகள் கண்டிப்பாக உணர்ச்சியாக இருக்காது. ரொம்ப தெளிவோட அது அளவுகளை கொஞ்சம் கொஞ்சம் அதிகமான மாற்றத்துக்கு இல்லாமல் அடுத்த டெக்னாலஜி அதை பீட் பண்ண முடியாத அளவுக்கு சில தரவுகளை கொடுக்குது. எனக்கு நம்ம வானத்தை பார்க்கும்போது நட்சத்திரம் நடுங்கிற மாதிரி இருக்கலாம். அது பூமியுடைய காற்றுனாலையும் வளிமண்டலத்தினாலையும் உள்ள அது மனிதனுடைய சிந்தனைக்கு ஒரு மிகப்பெரிய காரணம். வளிமண்டலத்தை தாண்டி இருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய கண் கண்டிப்பாக ஒரு நாள் அதோடைய வேலையை நிறுத்தும். ஆனால் அது உருவாக்குன தரவுகள் நூற்றாண்டு காலத்துக்கு ஆய்வுகளுக்கு போதுமானதாக இருக்குது. மனிதன் தன்னை ஒரு சின்ன கிரகத்துடைய மேற்பரப்பில் இருந்து முழு பிரபஞ்சத்தையும் அதோடைய காலவரிசையில் பார்க்க தொடங்கின அந்த மாற்றம் தான் ஹபிள் ஸ்பேஸ் டெலஸ்கோப்புடைய ஒரு முக்கியமான தருணம். ஒரு டெலஸ்கோப் தொடங்குச்சு, வானத்தை பார்க்கறது இனி வெறும் பார்வை இல்லைன்னு நமக்கு சொல்லி தொடர்ச்சு. அது அளவீடு, புரிதல், பொறுப்பு. இந்த பயணம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் ஒரு அர்த்தமான ஒரு பிறப்பையும் கொடுத்துருக்கோம். இது மாதிரியான பல சயின்டிஃபிக் ஜேர்னிஸ் நம்மளுடைய சேனலில் இருக்கும், தொடர்ந்து வரும். ஸோ நம்ம சேர்ந்து பயணிக்கலாம். இந்த யூனிவர்ஸ் பேசிக்கிட்டே இருக்கும், நம்ம கேட்க தயாராக இருந்தால் மட்டும் போதும். பாய்.